பேய் பிடிச்சிச்சுன்னா சுரம் வரும், கை காலெல்லாம் கடுக்கும், குப்புன்னு வேர்க்கிறது, நம்மளை வந்து மடக்கிரும்.
இந்த இடம் நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அருணாச்சலம் ரோடு ஒத்தடி பார்த்ததான். ஆறு மணிக்கு மேல யாரும் நடமாட மாட்டாங்க.
ம்.
அவங்க என்ன கேட்கறாங்களோ அதெல்லாம் கொடுத்து அனுப்பணும். பிராந்தி கேட்பாங்க, ஒருத்தர் பீடி கேட்பாங்க.
நான் ஒரு ட்ரிப் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி முனீஸ்வரனை வெள்ளை கலர்ல வேஷ்டி துண்டு வச்சு பட்டை அடிச்சுட்டு எனக்கு பின்னாடி வந்ததை நான் பார்த்திருக்கேன். திருக்கால்ட்ட பீடி கேட்டு வாங்கி குடிச்சு நான் பார்த்திருக்கேன்.
நீங்க எதுவும் கேள்வி எல்லாம் கேட்கல?
நான் அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது.
ஆ.
எனக்கு பின்னாடி நான் பின்னாடி திரும்ப ஒரு அடி அடிச்சிருவாரு, என்ன பண்றது?
சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சிடுங்க, நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுடுங்க.
பேய் பிசாசு இருக்குன்னு நம்புறீங்களா?
பேய் பிசாசு நம்
நம்புறீங்களா? இருக்கு.
இரு
எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
இருக்குன்னா நம்ம உடம்பு வந்து சாதாரண உடம்பு மாதிரி இருக்குது.
நீங்க பாத்திருக்கீங்க.
அது வந்து மேலே அண்டுச்சுன்னா அது ஒரு மாதிரியா வரும்.
அதாவது நம்ம சாதாரண உடம்புல அது மேல வந்துருச்சுன்னா
நம் நம்ம வந்து சாதாரண உடம்புனா நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம். பேய் பிடிச்சிச்சுன்னா அதுக்குள்ள இது காமிக்கும். எப்படின்னா சுரம் வரும், வலி, காய்ச்சல் வரும், கை காலெல்லாம் கடுக்கும், அதெல்லாம் வரும்.
என்ன என்ன வரும்? காய்ச்சல் காய்ச்சல், இது எங்க?
அதிகமா வந்து இந்த தற்கொலை பண்ணவங்க தான் பின்னாடி வந்து வருவாங்க நம்மளோட.
துர்மரணங்கள்.
ஆமா, தற்கொலைன்னா தூக்கு போடுறவங்க, சூசைட் அவங்க தான் ரொம்ப வருவாங்க.
ம். ஓ, அவங்கதான் பேயா சுத்துவாங்க,
தவிர்த்து வேற தவிர்த்து நம்ம நெஞ்சு வலி, அட்டாக்கு இப்படி பொசுக்குன்னு போறவங்க
வரமாட்டாங்க. நல்ல மரணம் உள்ளவங்க வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. தற்கொலையா சாரவங்க தான்.
இதுல யாரு உங்க உடம்புல வந்தது? யாரு?
எங்க ஊர்ல அறந்தாங்கி புதுக்கோட்டை ம் கிராமம், அது அதிகமா வருங்க.
அறந்தாங்க நீங்க. கிராமம். அதான் உங்க உடம்புல வந்த அந்த பேர் தெரியுமா?
பேரெல்லாம் சொல்ல ஆமா,
யாரோ ஒருத்தர் வந்தாங்க. ஆனா ஆனா யாரு என்னங்கிறது தெரியல.
ஆனா வந்து ஆளை மடக்கிரும், ஆளை மடக்கிரும்.
மடக்கிடுவாங்களே. ஐயோ, மடக்கிட்ட உண்மைதான், அதை யாரும் மறுக்க முடியாது.
ஆனா பேய் இருக்கிறது உண்மைதான். அது ம் உண்மை, அது உண்மை. இது வந்து சென்னையிலேயே இருந்ததுனால அந்த பிள்ளைக்கு பயம் தெரியல.
நீங்க பயப்படுற இப்ப சென்னையில இருக்கிறவங்கள பேய் பிடிக்காதா?
அது பிடிக்கலன்னு தானே சொல்றாங்க. ஆனா கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகமா பிடிக்கும்.
கிராமத்துல இருந்தாதான் பிடிக்குது.
ம் கிராமத்துல என்ன, நம்ம வந்து சிட்டில இருக்கிறதுனால வெளியில வரமாட்டோம், ஆபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம்.
உம் உம் அது ஏன் அது கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு? ம்
இப்ப கிராமத்துல இருக்கவங்க வந்து சுத்தி வேலைகளுக்கு போவாங்க, நடவுக்கு போவாங்க, களை எடுக்க போவாங்க.
ம் ம்
இப்படி போறதுனால புடிச்சிட்டு வருவாங்க.
அப்ப தனியா போறது, காட்டு காடு மாதிரியான இடத்துல போறது, இங்கதான் பிடிக்கிறாங்க, பதுங்கி இருந்து பிடிக்கிறது.
ஆமா ஆமா. ஆனா சுடுகாட்டுல எல்லாம் அவ்வளவுதான் இல்ல,
ஏன் சுடுகாட்டுக்கு வர மாட்டேங்குது?
அவ்வளவு சுடுகாட்டுல கிடையாது. நம்ம தற்கொலை எங் எங்க பண்றாலோ அந்த இடத்துலதான் இருக்கும்.
அந்த இடத்துல நிக்கும்.
வேற சுடுகாட்டுல போய் எரிக்கிறது அந்த இடத்துல எல்லாம் இல்ல, தைரியமா இருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதோட போயிரும், அதோட போயிரும்.
எங்க தற்கொலை பண்ணி சாகுறாலோ அந்த இடத்துல ஆவி இருக்கும்.
அந்த ஆவி நம்ம உடம்புல புகுந்துரும்.
ஆமா.
இருக்கும்.
இந்த பேய் இருக்கு, பேய் பிசாசு இருக்குன்னு நம்புறீங்களா நீங்க?
பேய் பிசாசு இருக்கிறதுனால இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்ப இருக்குதா இல்லையா நம்மள?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது.
ஆமா இருந்தது. அது காத்து கருப்புன்றது இருந்த காடு மாதிரி இருந்தது, அது வந்து இருக்கிறது இருந்தது. இப்ப நம்புறது ஏன்னா ஜன மக்களே அந்த மாதிரி ஆகி போச்சு. அப்ப பேய் பிசாசு இருக்குது வெளியே.
ஜனங்களே பேய் ஆயிட்டாங்களா?
ஆமா, அதுதான் உண்மை.
ம் ம்
இருபத்தி நாலு மணி நான் நாயா பேயா சுத்துறானுங்களா, மனுஷன் எவனா தூங்குறானா?
ம் அதனால காட்டுக்குள்ள இருந்த பேயெல்லாம் போயிடுச்சு.
ஆமா
காடு இருக்கிற வரைக்கும் தான் பேய் இருக்கும்.
ஆமா, அதான் மனுஷனே பேய் ஆயிடுறானே. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரையும் சுத்துறான். அதுக்கப்புறம் எங்க இந்த அது பேய் இங்க இருக்கிறதுக்கு வேலை.
ஈவன் நைட்டு சுத்துறதுனால அவன் பயந்து போயிருது.
ஆமா, அவ்வளவுதான், அதுதான் வேலை. ஏன்னா இன்னொன்னு என்னன்னா, முதல்ல நடந்த காடு இருக்கும், இங்க போனா இது மோகினி அடிக்கும், இங்க போனா இது அடிக்கணுவாங்க.
ம் ம்
இப்ப மோகினிங்கிறதுக்கே வேலை இருக்க காடுகள் எல்லாம் அழிச்சிட்டான், அழிச்சு வீடாக்கிட்டான்.
ம் ம் அங்க தங்கி இருந்ததெல்லாம் ஓடிடுச்சு.
அங்க எங்க இந்த அது தங்குறது? அவ்வளவுதான்.
ம் ஆனா எங்க ஓடிச்சுன்னு தெரியல.
எங்க ஓடிச்சுன்னு சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது.
ஆனா அங்க இருந்ததுன்னு சொல்ல முடியும், காட்டுல இருந்ததுன்னு சொல்ல முடியும்.
இன்னமும் இருந்த
ஆனா அங்க இருந்து எங்க ஓடிச்சுது?
ஆமாங்க, எங்க ஒரு இருட்டான இடத்துல, அதாவது அடர்ந்த காட்டுக்குள்ள நம்ம போறோம்னா நம்ம நிழலையே பார்த்து நம்ம பயப்படுவோம்.
ம்
உண்டா இல்லையா?
நீங்க நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆ, அதெல்லாம் சொல்ல முடியாது.
நீங்க பாத்திருக்கீங்களா?
எப்ப எந்த சூழ்நிலை இருக்குன்னா நான் நான் எனக்கு ஒரு நம்பிக்கை. நான் ஒரு ட்ரிப் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி முனீஸ்வரனை வெள்ளை கலர்ல வேஷ்டி துண்டு வச்சு பட்டை அடிச்சுட்டு எனக்கு பின்னாடி வந்ததை நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் உங்க பின்னாடி வந்தாரு.
ஆமா, எங்க பின்னாடி வந்ததை பார்த்துருக்கேன். இன்னொன்னு என் வீட்டு வரையும் வந்துட்டு பக்கத்துல இருக்காள்கிட்ட பீடி கேட்டு வாங்கி குடிச்சா நான் பார்த்துருக்கேன்.
ம் முனீஸ்வரன் பீடி வாங்கி குடிச்சாரு உங்க பின்னாடி வந்தவர்கிட்ட இருந்து.
ஆமா ஆமா, எங்க பின்னாடி வந்துட்டு இல்ல, படுத்திருந்தவர் என் வீட்டு வரையும் வந்துட்டு நான் வீட்டுக்குள்ள ஒரு உருவம் மாதிரி வந்து வீட்டுக்குள்ள போயிட்டு வந்து பாக்குறேன், அங்க உட்காந்துருக்காரு.
ம் நீங்க எதுவும் கேள்வி எல்லாம் கேட்கல?
நான் பார்த்தாத நான் அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. எனக்கு பின்னாடி, நான் பின்னாடி திரும்ப ஒரு அடி அடிச்சிருவாரு, என்ன பண்றது?
ஓ, பின்னாடி திரும்ப அடிச்சிருவாரா?
ஆமா ஆமா, அதெல்லாம் உண்டு. அந்த கால அந்த காலத்துல அதெல்லாம் உண்டு.
பின்னாடி திரும்பி பா. ஓ, இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் காடு மாதிரி இந்த இடத்துலலாம் உண்டு அதெல்லாம். இப்ப மக்கள் நடமாட்டம் பெருக பெருக இருக்கிறது ஓடி போச்சு.
ஆனா எங்க போகணும்னு தெரியல நமக்கு.
ஆமா.
பேய் ஆடுவாங்க, பூசாரி வச்சு மருந்தடிச்சு அவங்களுக்கு பேய் இருக்கு.
அப்ப பேய் இருக்கு.
அவங்க கூட்டி கொண்டு போய் எங்கனாச்சும் சொல்லுவாங்க. அந்த தவளை கொண்டு போய் ஆணி வச்சு அடிச்சுட்டு வருவாங்க.
ஆணி அடிப்பாங்களா? எதுக்கு ஆணி அடிக்கிறாங்க?
ம். அந்த பேய் அந்த மரத்துலேயே குந்திக்கும்னு
அந்த ஆணி அடிக்கிறதோட அந்த பேய் மரத்துல போயிடும்.
அவங்களுக்கு விட்டுரும். அவங்க ஒரு குறிப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த தவளை என்னை கொண்டு விடணும். அவங்க என்ன கேட்கறாங்களோ அதெல்லாம் கொடுத்து அனுப்பணும்.
என்ன கேட்பாங்க?
பெராந்தி கேட்பாங்க, பெராந்தி கேட்பாங்க ஒருத்தர்,
எது கேட்பாங்க? பிராந்தி. பிராந்தி டாஸ்மார்க் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா?
ஒருத்தர் பீடி கேட்பாங்க, சிகரெட்டு கேட்பாங்க. இப்ப அவங்க கேட்கறத கொடுத்து நம்ம அனுப்பி விடணும்.
அப்ப பேய் வந்தா பிராண்டி சிகரெட்டு இதெல்லாம் கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஆ, ஆ. பேய் பிசாசு இருக்கா?
பெரிய பிசாசா?
ம், பேய் பிசாசு இருக்கா?
இல்லையே.
இல்ல.
ஆ.
நீங்க நம்பல?
ஆஹ.
ஏன்?
பிசாசு என்ன அதெல்லாம் சும்மா சொல்றது, பயம் பயத்துக்கு சொல்றத தவிர பிசாசு இருக்குன்னு யாரும் இது கண்டுல கண்டுபிடிக்கல.
ஆ.
ஆ.
கண்டுபிடிச்சா நம்புவீங்க?
ஆ, கண்டுபிடிச்சா நம்புவோம்.
ஆ.
ஆ.
இது வரைக்கும்
பிசாசு இருக்கு பேய் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல தவிர பிசாசு இருக்கு நம்ம கண்ணால பார்க்கவே இல்லை.
ஆ.
ஆ.
பார்க்காம எப்படி நம்புறது இல்லையா?
அதை நம்ப நம்புறதுக்கு ஆ?
சாமியை பாத்துருக்கீங்களா கண்ணால? சாமியை பாத்துருக்கீங்களா?
சாமியை பார்த்திருக்கேன், சாமி இருக்கு.
கண்ணா பாத்துருக்கீங்க. எப்ப பாத்து எப்ப பாத்தீங்க?
ஆ, சாமி அது எப்படி உங்க ரூபத்துல வந்து எதுவும் உதவி பண்ணுவாரு
எப்படி இருந்தாரு? உதவி பண்றவங்க சாமி.
சாமி. ஆமா.
ஓ, அப்படி. பேய் இருக்கு அப்படின்னு நம்புறீங்களா?
இருக்குதுன்னு சொல்றாங்க. அதையும் நம்புறதா நம்ப நம்புற மாதிரி தான் இருக்குது.
நம்புற மாதிரி தான் இருக்கு.
நம்புற மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு சில நேரத்துல சிம்டம் இருக்குது.
என்ன சிம்டம்ஸ் இருக்கு?
நம்மளே வந்து தூக்குற மாதிரி அமுக்குற மாதிரி.
உங்களை தூக்கி இருக்கா?
என்ன அமுக்கி இருக்குது, என்ன தூக்கி இருக்குது.
எப்படி அமுக்கும்?
எப்படின்னா ஒரு இன்சிடென்ட் என்னன்னா, நான் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆக்சிடென்ட் இது, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து படுத்த பிறகு கை கால்லாம் இழுத்தா மாதிரி அமுக்கி பிடிச்சி தூக்கி போட்ட மாதிரி அலறி அலறி எந்திரிச்சேன்.
ஆ. ம். ஆ. ம்.
எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் வீட்டுல.
ஆ.
பயம் வேர்த்து விறுவிறுத்து ஜுரமே வந்துருச்சு எனக்கு.
ஐயோ. ஆனா உங்களை அமுக்குனது நீங்க யோசிக்கும் போது அது பேய் தான் அமுக்கியிருக்கு.
ஆமா ஆமா, வேற யாரும் இல்லையே, சுத்தி பார்க்கும்போது யாருமே இல்லைங்களே.
ஆ. ம். ஆனா அறிவியல் என்ன சொல்லுதுன்னா ஆக்சிஜன் அளவு குறையும் போது அப்படியே அந்த மாதிரி நடக்கும்னு சொல்றாங்க.
யாரா பக்கத்து ஆமா இருக்கு இருக்கு.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா இல்ல பேய் தான் அமுக்கிச்சு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா சார், அதான் உண்மை. என்ன என்ன பொறுத்தவரைக்கும் அதான்.
பேய் தான்.
நம்ம மற்றபடி கன்சல்ட் பண்ணும்போது பார்த்தா அதுதான் இருக்கும். ஏன்னா அவன் பின்னாடி தொடர்ந்து வந்திருக்கும்.
ஆஹா.
செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது நடந்தது இது.
உங்க பின்னாடி ஹாஸ்பிட்டல் இருந்து வந்தவரும் வெளியே வந்ததா? உங்களை பின்தொடர்ந்து வந்ததா?
அப்படி இருக்கான்னு அவங்க சொல்றாங்க. என்னோட ட்ரெஸ்ஸோட அப்படியே படுத்துட்டேன். அப்படியே டயர்ட் டயர்ட் ஆயிட்டு அப்படியே படுத்துட்டேன். படுத்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே அமுக்கி போட்டு ஒரு மாதிரி பண்ணி விட்டுருச்சு என்ன.
அமுக்கி போட்டு ஐயோ.
பாட்டி, இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இருண்டவன் கண்ணுக்கு அரண்டதெல்லாம் பேய்.